வீட்டின் அழைப்பு மணி ஒலித்தது. குமரேசன் கதவை திறந்தபோது குடியிருப்பின் காவல்காரன் மணிகண்டன் ஒரு அறிவிப்பு தாளினை நீட்டினான். அதை குமரேசன் படித்து பார்த்தான். பெங்களூரில் தண்ணீர் பஞ்சம் நிலவுகிறது. இனிமேல் நமது குடியிருப்பு வளாகத்தில் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துங்கள். ஒவ்வொரு வீட்டிற்கும் தனித்தனியாக தண்ணீர் மீட்டர் போடப்பட்டுள்ளது. மாத கடைசியில் தண்ணீர் கட்டணம் தண்ணீர் உபயோகத்துக்கு ஏற்றவாறு உங்களிடமிருந்து வசூலிக்கப்படும். இந்த நோட்டீஸை படித்ததும் அவனுக்கு பக்கென்றது. சரி, இனி நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். குறைவாக செலவழிக்கும் வீட்டுக்கு மாத கடைசியில் 50,000 ரூபாய் ரொக்க பரிசும் உண்டு என்றபோது குமரேசன் தனது குடும்பத்துடன் பெங்களூரில் வசித்து வந்தான். பெங்களூரில் ஒரு பிரபல தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்தில் மேலாளராக பணி செய்து வந்தான். அவனுடைய மனைவி தேவகியும் அவனைப் போலவே மற்றொரு பிரபல தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்தில் மேலாளராக பணி செய்து வந்தாள். அவர்களுக்கு கமலா என்ற ஒரு 4 வயது மகளும் இருந்தாள். அவர்கள் வீடு 100 பேர் குடியிருப்பு கொண்ட அடுக்குமாடியில் இருந்தது. பெங்களூரில் அந்த மாதம் திடீரென பெரிய தண்ணீர் பஞ்சம் நிலவியது. மக்களுடைய தண்ணீர் பயன்பாட்டுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் அரசாங்கத்தால் விதிக்கப்பட்டன. அவனது குடியிருப்பு வளாகமும் தங்களுடைய தண்ணீர் பயன்பாட்டை கவனிக்க ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியாக தண்ணீர் செலவை அளக்கும் நிலவியை நிறுவியது. இந்த புதிய நடவடிக்கையை அறிவிக்கும் நாள் இப்போது குமரேசனின் கையில் இருந்தது. தாளினை படித்தவுடனே குமரேசன் தனது மனைவியை அழைத்தான். தேவகி, தேவகி, இங்க வாமா, இந்த நோட்டீஸை பாரு. ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியா தண்ணீர் மீட்டர் போட்டுட்டாங்க. இனிமே நாம சர்வ ஜாக்கிரதையா இருக்கணும். காலையில பல் தேய்ச்ச உடனே காஃபி குடிச்சிட்டு நேரா ஆஃபீஸ்க்கு போய் அங்க நான் குளிச்சுக்குவேன். ஆஃபீஸில் டார்மெண்ட்ரி இருக்குல்ல, அங்கே இருக்கிற பாத்ரூம்ல நான் குளிச்சுக்கிறேன். ஆஃபீஸில் யாரும் தண்ணி யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கறதில்ல. நீயும் உன்னோட ஆஃபீஸ் போயிட்டு லேடிஸ் டார்மெண்ட்ரி பாத்ரூம்ல குளிச்சு ரெடி ஆயிரு. கமலாவை கிரச்சில் விட்டுட்டு அங்கேயே குளிப்பாட்டிரு. இந்த மாதம் நாம தான் அந்த 50,000 ரூபாயை ஜெயிக்கிறோம். அருமையான யோசனைங்க. நீங்கள் ஆஃபீஸில் இருந்து சாயந்தரம் 8 மணிக்கு வந்துருங்க. நானும் சாயந்தரம் 6 மணிக்கு நம்ம கமலா குட்டியை கூட்டிகிட்டு வந்துடுறேன். வீட்டு பாத்ரூமில் காலையில் 2 வாளி தண்ணியை பிடிச்சி வைக்கிறேன். ஒரு நாள் முழுக்க அந்த 2 வாளி தண்ணியை வச்சு நம்ம ஓட்ட வேண்டியது தான் என்றாள் தேவகி. 2 வாளி தண்ணியெல்லாம் ரொம்ப ஓவர், ஒரு வாளி போதும். தண்ணி மிச்சம் பிடிக்க பாத்ரூம் மக்குக்கு பதிலாக குட்டி டம்ளரை வை என்றான் குமரேசன். அன்று காலை 6 மணிக்கு எழுந்த குமரேசன் ஒரு வாளி பக்கெட்டில் தண்ணீரை நிரப்பி வைத்தான். இங்க பாரு தேவகி, இதைத்தான் நாள் முழுக்க யூஸ் பண்ணணும். ஒரு குட்டி டம்ளர் தண்ணீரில் பல்லை தேய்த்துவிட்டு காஃபியை குடித்தபோது காப்பியில் பற்பசையின் சுவை சேர்ந்து சுண்ணாம்பு காப்பியை போலிருந்தது. அதை கண்டும் கண்டுகொள்ளாமல் வேக வேகமாக அலுவலகத்துக்கு சென்றான். காலை 6:30 மணிக்கு அவனை கண்ட அலுவலகத்தின் வாயிற்காப்போன் பிரமித்து போய் இப்படி ஒரு கடமை உணர்ச்சியா என ஆச்சரியமடைந்தான். அலுவலகம் சென்ற குமரேசன் அங்கு இரவு தங்குவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொது கூடத்தின் குளியல் அறைக்கு சென்று சவரம் செய்ய துவங்கிவிட்டான். இதை சற்றும் காவலாளி எதிர்பார்க்கவில்லை.
கழிவு தொட்டியில் குழாயில் தண்ணீர் வந்தபடி இருக்க அவ்வப்போது தனது சவரக்கத்தியை அதில் கழுவினான். முகச்சவரம் செய்த பின் தண்ணீரை பெரிதாக திறந்து முகத்தை கழுவினான். பின் அலுவலகத்தின் வரவேற்பறைக்கு சென்று அன்றைய செய்தித்தாளை புரட்டினான். சற்று நேரத்தில் மறுபடியும் பொதுக்கூடத்தின் குளியல் அறைக்கு வந்து பொது குடிநீர் குளியில் வெதுவெதுப்பான நீரில் நீண்ட நேரம் குளித்தான். தண்ணீரை கண்ணா பின்னாவென்று செலவழித்தான். சற்று நேரம் சென்ற பிறகு குளித்துவிட்டு வெளியே வந்து தனது இருக்கைக்கு சென்று அமர்ந்து அன்றைய வேலையை ஆரம்பிக்க துவங்கிவிட்டான். அலுவலகத்தில் வேறு ஒருவருக்குமே அவனது சீக்கிர வருகையை பற்றிய விவரம் தெரியாது. மதியம் சாப்பிட்ட பிறகும் கூட அலுவலகத்தின் கழிப்பறையில் பல் துலக்கினான். பல் துலக்கிய பிறகு மீண்டும் கழிவு தொட்டி நிரம்பும் அளவுக்கு தண்ணீரை நிரப்பி முகத்தை கழுவினான். அதன் பின்பு இருவர் கை கழுவ வந்திருந்ததை பொருட்படுத்தாமல் முகத்தை மெதுவாக கழுவிவிட்டு இருக்கைக்கு வந்தான். மாலையில் மறுபடியும் பொது துயிர் கூடத்தின் குளியல் அறைக்கு சென்று காலையில் குளித்தது போலவே நன்கு பொது நீர் குளியலில் குளித்தான். வீட்டில் கூட குமரேசன் இவ்வாறு 2 முறை குளிப்பதில்லை. நன்றாக குளித்துவிட்டு கீழே தனது அலுவலகத்தின் வாகன நிறுத்தத்துக்கு வந்து அங்கு நின்றிருந்த தனது சிற்றுந்தை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு கிளம்பினான். வீடு திரும்பியவுடன் கழிவறைக்கு சென்றபோது ஓரமாக வைக்கப்பட்டிருந்த அந்த வாளியை கவனித்தான். அரை வாளி பாக்கி இருந்தது. தேவகி, தண்ணியை இப்படித்தான் நீ செலவழிப்பியா? ராத்திரி வரைக்கும் எப்படி அரை வாளியில சமாளிக்கிறது? நான் காலையில ஒரு டம்ளர் தண்ணியில பல்ல தேய்ச்சிட்டு போனதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட முழு வாளி தண்ணி இருந்தது. எப்படி அரைவாளி காலியாச்சு என்றான் குமரேசன். மன்னிச்சுக்குங்க, நான் கமலாவை கிரட்சில் காலையில குளிப்பாட்டினேன். தாராளமான தண்ணியில தான் குளிப்பாட்டினேன். இன்னைக்கு சாயந்தரம் அவன் விளையாட்டிட்டு வந்தபோது உடம்புல கொஞ்சம் கரையாயிடுச்சு. அதனால அவளை பாத்ரூம்ல மறுபடியும் குளிப்பாட்டினேன். அதனால அரைவாளி தண்ணி செலவாயிடுச்சு என்றாள் தேவகி. இவ்வாறு குமரேசனும் தேவகியும் மிகவும் ஜாக்கிரதையாக தண்ணீரை செலவழித்தனர். குமரேசனும் தேவகியும் அவர்கள்தான் பரிசு வெல்லப் போகிறோம் என மனக்கணக்கு கதவு கட்டிட்டிருந்தார்கள். அவர்கள் மகிழ்ச்சி கடலில் தத்தளித்தனர். அவர்கள் இருவரும் 50,000 கொண்டு என்ன வாங்கலாம் என திட்டமிட்டனர். மாதம் முடிந்தது. அடுத்த மாதம் முதல் தேதியன்று காலை 6 மணிக்கு அவர்களது வீட்டின் கதவில் அழைப்பு மணி அடிக்க தூக்க கலக்கத்திலிருந்த குமரேசன் வேகமாக சென்று குதூகலத்துடன் கதவை திறந்தான். அவர்களது வீட்டிற்கு முன்பு ஒரு பெரிய கூட்டம் நின்று கொண்டிருந்தது. தனக்கு 50,000 பரிசை கொடுப்பதற்காகத்தான் குடியிருப்பின் தலைவர், செயலாளர், பொருளாளர் என அனைத்து பேரும் வந்திருக்கிறார்கள் என மகிழ்ச்சியோடு எண்ணிக்கொண்டு தேவகியை அழைத்தான். தேவகி, நம்ம அப்பார்ட்மெண்ட் கமிட்டி மெம்பர்ஸ் வந்திருக்காங்க, சூடா காஃபியை போடு என்றான் குமரேசன். அப்போதுதான் அவன் கவனித்தான். வந்தவர்களின் முகம் இறுகி போயிருந்தது. சிலர் கண்கள் அதிகாலை சூரியன் போல் செக்கச் செவக்க கோபமாக இருந்தன. தேவகி, நம்ம அப்பார்ட்மெண்ட் கமிட்டி மெம்பர்ஸ் வந்திருக்காங்க, சூடா காஃபியை போடு என்றான் மறுபடியும். ஆனால் வந்தவர்களோ கோபத்துடன் அவனையே முறைத்தவாறே இருந்தார்கள்.
சார், நிச்சயமா இருக்க முடியாது. மீட்டர்ல ஏதாவது தப்பா இருக்கும். நாங்க ஒரு நாளைக்கு ஒரு வாளிக்குள்ளதான் தண்ணியை யூஸ் பண்றோம் என்றான் குமரேசன். இங்க பாருங்க, உங்க ரிப்போர்ட்டை பாருங்க என்றார் தலைவர் பார்த்தசாரதி. சிலர் கண்கள் அதிகாலை சூரியன் போல் இருக்கவே மறுபடியும் அவன் சமாளித்தான். சார், கண்டிப்பா இருக்காது. நான் அலுவலகத்துல குளிச்சிட்றேன், அவளும் அலுவலகத்துல தான் குளிக்கிறாங்க. நீங்க தப்பா ஏதோ மீட்டரை செக் பண்ணிட்டு அட்ரஸ் மாதிரி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன் என மறுபடியும் சொன்னான். தினமும் காலையில 11 மணிக்கு உங்க வீட்டில் அதிகமாக யாரோ தண்ணியை யூஸ் பண்றீங்க. நீங்க அதிகமாக தண்ணி எடுக்கிறதுனால தான் நாங்கள் 12 மணிக்கு மறுபடியும் மொத்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு தண்ணி லாரியை கூப்பிட வேண்டியதாக இருக்கு. நேத்திக்கு தான் மாச கடைசியோட ரிப்போர்ட்டே வந்தது. போன மாசத்தோட தண்ணி லாரிக்கான செலவை கிட்டத்தட்ட மொத்தமாக நீங்க தான் கட்ட வேண்டி இருக்கும். 1 லட்சத்தை தாண்டி இருக்கும் என்றார் பார்த்தசாரதி. அவனுக்கு அதிர்ச்சியை தாங்க முடியவில்லை. சார், 11 மணிக்கு எங்கள் வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. நாங்கள் 2 பேருமே காலையில் 8-9 மணிக்கே கிளம்பி போயிடுறோம். திருப்பியும் சாயந்தரம் 8 மணிக்கு தான் வரோம். வாங்க, நம்ம செக்யூரிட்டி ரூமுக்கு போய் கேமரால 11 மணிக்கு யார் எங்கள் வீட்டுக்கு வராங்கன்னு பார்க்கலாம் என்றார் பார்த்தசாரதி. குமரேசனும் தேவகியும் குழந்தையை கூட்டிக் கொண்டு குடியிருப்பின் பாதுகாப்பு அறைக்கு சென்று அங்கு தொலைக்காட்சி திரையில் தங்களது வீட்டின் வாசலை பார்த்தபோது சேமிக்கப்பட்ட முந்தைய நாளின் காணொளி 11 மணிக்கு சென்றது. அப்போது திரையில் ஒரு பெண்மணி தோன்றினாள். அவள் வீட்டின் கதவை திறந்தாள். பாருங்க, இந்த பொண்ணு யாருங்க, எதுக்கு வீட்டுக்குள்ள இப்ப நுழையிறா என்றார் பார்த்தசாரதி. சார், அவங்க செங்கமலம். சாயந்தரம் 4 மணிக்கு எங்க வீட்டை பெருக்க வர்றவங்க. ஏன் 11 மணிக்கு வராங்கன்னு தெரியல. அவங்களுக்கு தண்ணி தேவையும் கிடையாது என்றார் குமரேசன். மறுபடியும் சில வினாடிகள் கழித்து செங்கமலத்தின் கணவனும் அப்பா, அம்மா, 2 குழந்தைகளுடன் கையில் சோப்பு டப்பா, துண்டுகள், புதிய ஆடைகளை சுமந்தபடியே வீட்டுக்குள் சென்றனர். அவர்கள் உள்ளே சென்றவுடன் செங்கமலம் வீட்டின் கதவை உள்புறம் சாத்தி தாளிட்டு கொண்டாள். அதை பார்த்த அதிர்ச்சியில் குமரேசனும் தேவகியும் என்ன ஆனார்கள் என்றே தெரியவில்லை. அவர்களின் கதையின் முடிவு உங்கள் கையில் விடுகிறோம். உங்களின் கற்பனைக்கு ஏற்பவாறு அதை கற்பனை செய்து கொள்ளலாம். நண்பர்களே, நம்ம வீட்டில் யாராக இருந்தாலும் சரி, வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை அக்கம் பக்கத்தில் இருந்தாலும் சரி, யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்னே தெரியாது. தண்ணீர் சிக்கனத்தின் தேவையை அறிந்து அவர்கள் 2 பேரும் செய்ததுக்கு செங்கமலம் நல்ல பதிலடியை கொடுத்து விட்டாள் என்று நினைக்கிறேன். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம்.